இளவரசர்களின் மீது கொண்ட எல்லையில்லா பக்தியைப் போற்றும் பாடல்.
வணக்கம் நண்பர்களே. சென்ற பாடல்ல நாம ராமர், lakshmana, பரதன், சத்ருக்கனன்னு 4 இளவரசர்களும் எப்படி போர் கலைகள், குதிரையேற்றம், யானையேற்றம்னு எல்லா வித்தைகளையும் கத்துக்கிட்டு வளர்ந்தாங்கன்னு பார்த்தோம். அரசகுமாரர்களுக்கான எல்லா பயிற்சிகளையும் முடிச்சு அவங்க பராக்கிரமசாலிகளா வளர்ந்து வந்தாங்க. இப்போ இந்த உலகமே தேவர்கள், முனிவர்கள், மக்கள்னு எல்லாருமே இவங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்தாங்க, எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாங்கன்னு பார்க்க போறோம். வாங்க.
அருமறை முனிவரும் அமரரும் அவனித் திருவும் அந்நகர் உறைசெனமும் நம் இடரொடு இருவினை துணிதரும் இவர்களின் இவண்நின்று ஒரு பொழுது அகல்கிலம் உறை என உறுவார்.
முதல் வரி அருமறை முனிவரும் அமரரும். அருமறை முனிவர்கள்னா ரொம்ப அரிய ஆழமான வேதங்களை சாஸ்திரங்களை தெரிஞ்ச பெரிய பெரிய ரிஷிகள், ஞானிகள். அவங்க சாமானியப்பட்டவங்க இல்ல. அமரர்னா தேவர்கள், சாகா வரம் பெற்றவர்கள். இவங்க எல்லோருமே அந்த ராமர் மேல அவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்க. அடுத்த வரி அவனி திருவும் அந் நகர் உரை செனமும். அவனி திருவுன்னா யாரு தெரியுமா? பூமி தாயே, நம்ம பூமி தேவி. அவங்க கூட அந்த ராமபிரான் மேல அளவு கடந்த பிரியம் வச்சிருந்தாங்க. அந் நகர் உரை செனமும்னா அந்த அயோத்தி நகரத்துல வாழ்ந்த சாதாரண மக்கள், ஏழை, பணக்காரன், சின்னவங்க, பெரியவங்கன்னு எல்லாருமே அந்த ராமபிரான் மேல அவங்க உயிரையே வச்சிருந்தாங்க. சரி, இவங்க எல்லாருமே ராமர் மேல எதுக்கு அப்படி ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருந்தாங்க? அதான் அடுத்த வரி, நம் இடரொடு இருவினை துணிதரும். நம்மளுடைய இடர், இடர்னா துன்பம், துயரம், நமக்கு ஏற்படுற கஷ்டங்கள், சங்கடங்கள் எல்லாமே இந்த ராமபிரான் இருக்காரு, அதனால நீங்கிடும். அப்புறம் இருவினை துணிதரும்னு சொல்றாரு. இருவினைனா நமக்கு தெரிஞ்ச புண்ணியம், பாவம்னு சொல்ற நல்லது கெட்டது. இந்த ரெண்டு வினைகளுமே நம்மளை பிறவி சுழற்சியில மாட்டி வைக்கும். அந்த வினைகளையும் சேர்த்து இந்த ராமபிரான் அழிச்சு நம்மளை கரையேத்திடுவார்னு அவ்வளவு ஆழமான நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அவரோட அவதாரம் இந்த உலகத்தோட இருவினைகளை நீக்கிறதுக்கு தானே. இப்படி ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்ததால அவங்க என்ன முடிவு எடுத்தாங்க? இவர்களின் இவண்நின்று ஒரு பொழுது அகல்கிலம். இவர்களின் இந்த இளவரசர்களோட, குறிப்பா ராமரோட இந்த இடத்துல இருந்து இவன் நின்று ஒரு பொழுதும், அதாவது ஒரு நிமிஷம் கூட அகல்கிலம், நாம விலகவே மாட்டோம், என்ன நடந்தாலும் இவங்க கூடயே இருப்போம்னு முடிவெடுத்தாங்க. கடைசி வரி உரை என உருவார்.
உறைன்னா அவங்க கூடயே இருப்பாங்க. உருவாருன்னா அப்படி இருப்பதில் உறுதியா இருந்தாங்கன்னு அர்த்தம். முனிவர்கள் தவம், தேவர்கள் அமுதம்னு அவங்களுக்கு 1000 வேலைகள் இருக்கும். பூமி தேவிக்கு அவங்களோட கடமைகள் இருக்கும். மக்களுக்கு அவங்க பிழைப்புன்னு இருக்கும். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி ராமபிரான் இருக்கும் இடத்துல இருந்து ஒரு நிமிஷம் கூட விலக மாட்டோம்னு அவங்க உறுதி பூண்டாங்க. அதுதான் ராமபிரானின் தெய்வீக ஆற்றல், அழகு, குணம்னு எல்லாமே சேர்ந்து அவங்களை அப்படி ஒரு பக்தி வெள்ளத்துல மூழ்கடிச்சிருச்சுன்னு கம்பர் இங்கே சூசகமா சொல்றாரு. என்ன ஒரு அற்புதமான பாடல் இல்லையா? ராமபிரானின் இருப்பே எல்லோருக்கும் ஒரு நிம்மதியையும் நம்பிக்கையையும் கொடுத்தது என்பதை உணர்த்தும் வரிகள். இவங்க ராமர், lakshmana, பரதன், சத்ருக்கனன்னு இந்த 4 பேரோட வளர்ச்சியையும் அவங்க எல்லோருக்கும் எப்படி பிரியமானவர்களாக இருந்தாங்க என்பதையும் நாம பார்த்துட்டோம். அடுத்த பாடல்ல ராமர், lakshmana எப்படி ஒருத்தரை ஒருத்தர் பிரியாம ரொம்பவும் நெருக்கமா இருந்தாங்கன்னு கம்பர் சொல்றத பார்ப்போம். நன்றி.